இந்த நடவடிக்கையை கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கின்றோம்.
இது வந்து ஒரு இயல்பான நடவடிக்கையா சார்? இதுல அரசியல் எதுவும் இல்லைன்னு தோணுதா உங்களுக்கு?
இல்லை, அப்படி சொல்ல முடியாது. அது வைகோ எடுக்கிற முடிவு, durai vaiko எடுக்கிற முடிவு என்பதெல்லாம் கிடையாது.
சார் வணக்கம்.
வணக்கம்.
மதிமுகவின் முன்னாள் நிர்வாகி ஒருவர் திமுகவில் இணைந்திருக்கிறார். திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் முன்னிலையிலேயே அவர் இணைந்திருக்கிறார். மதிமுக இதை ஒரு வழக்கமான நிகழ்வாக தான் பார்க்குறீங்களா?
இந்த நடவடிக்கையை கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கின்றோம். ஏனென்றால் தலைவர் வைகோ அவர்கள் முப்பது ஆண்டு காலமாக இது போன்ற நிகழ்வுகளை எங்களுடைய இயக்கம் சந்தித்திருக்கிறது. எனவே இருபத்தி ஒன்பதாம் தேதி கூட இருக்கிற நிர்வாக குழுவில் இது பற்றி விரிவாக எங்கள் தலைவர் அவர்கள் தன்னுடைய கருத்துக்களை கட்சியினுடைய நிர்வாகிகள் மத்தியில் எடுத்து வைப்பார்.
பல ஆண்டுகளா திமுக அதனுடைய கூட்டணி கட்சியிலிருந்து யாராவது வெளியே வந்து திமுகவில் இணையணும்னு சொன்னா அவங்கள சேர்த்துக்க வேணாம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டில் இருந்தாங்க. திடீர்னு இப்படி ஒரு நிலைப்பாடு, இது வந்து ஒரு இயல்பான நடவடிக்கையா சார்? இதுல அரசியல் எதுவும் இல்லைன்னு தோணுதா உங்களுக்கு?
இல்லை, அப்படி சொல்ல முடியாது. அது ஏன் அந்த நிலைப்பாட்டுக்கு வந்தாங்கிறது தெரியல.
வெளியில ஒரு பார்வை இருக்கு, மதிமுக கூடுதலான இடங்களை கேட்க திட்டமிடுகிறது, மதிமுக தனி சின்னத்தில் தான் போட்டியிடும்னு மதிமுக தரப்பிலிருந்து குரல் வந்ததுனால அதற்கு செக் வைக்கக்கூடிய வகையில திமுக இந்த நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கிறதுன்னு சொல்றாங்க.
அது அவங்கள தான் கேட்கணும். ஆனா எங்களை பொறுத்தவரையில் பொதுக்குழுவில ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி ஈரோட்டில் நடந்த எங்கள் கட்சியினுடைய முப்பத்தி ஓராவது பொதுக்குழுவில நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களே ஒன்று, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் கடந்த காலங்களிலே ஏறத்தாழ ஐந்து சட்டப்பேரவை தேர்தல்களிலும் ஏழு நாடாளுமன்ற தேர்தல்களிலும் போட்டியிட்டிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டில் மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்களை பெற்றதற்கு பிறகு எங்களுடைய இயக்கம் மாநில கட்சி என்கிற அங்கீகாரத்தை பெற்று ஏறத்தாழ ரெண்டாயிரத்து பத்து வரையிலே அங்கே அந்த அங்கீகாரம் எங்களுக்கு இருந்திருக்கிறது. ஒரு பதிமூன்று ஆண்டு காலம் அங்கீகாரம் பெற்றிருக்கிற மாநில கட்சியாக நாங்கள் இருந்தோம். எனவே மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலை சந்திக்கின்ற நேரத்தில் அங்கீகாரம் பெறுவதற்கு ஏதுவாக கூட்டணியில் கூடுதல் இடங்களை கேட்டு பெற வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றினோம். அது எங்கள் இயக்கத் தோழர்களுடைய விருப்பம், கட்சியினுடைய நிலைப்பாடு. அதை தீர்மானமாக நாங்கள் எங்களுடைய பொதுக்குழுவில் நிறைவேற்றி இருக்கிறோம். அது தேர்தல் பேச்சுவார்த்தை தொடங்குகிற பொழுது அது கூட்டணி தலைமையோடு நாங்கள் பேசுகிற பொழுது அது எவ்வளவு தலைமை எவ்வளவு சீட்டு கேட்கிறோம், அவர்கள் எவ்வளவு கொடுக்கிறார்கள் என்பதெல்லாம் அப்பொழுதுதான் தெரிய வரும். இது எங்களுடைய விருப்பத்தை, விழைவை பொதுக்குழுவிலே எங்கள் கட்சி தோழர்கள் அவருடைய விருப்பத்தை தீர்மானமாக வடித்தெடுத்து நிறைவேற்றி இருக்கிறோம். அவ்வளவுதான்.
அது திமுகவுக்கு நெருக்கடி கொடுக்கறதுக்காக நீங்க பண்ணதுன்னு ஒரு பார்வை இருக்கு.
நெருக்கடி என்று எப்படி சொல்ல முடியும்? நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறில் முதல் முறையாக தேர்தலில் போட்டியிட்ட நேரத்தில் சட்டப்பேரவை தேர்தலும் நாடாளுமன்ற தேர்தலும் இணைந்து வந்த நேரத்திலே நாங்கள் அன்றைக்கு குடை சின்னத்திலே போட்டியிட்டோம். தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டிலிருந்து அதற்கு பிறகு வந்த அனைத்து தேர்தல்களிலும் சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தல்களில் பத்தொன்பது வரையிலே எங்களுடைய தனிச்சின்னம் பம்பரம் சின்னம் அங்கீகரிக்கப்பட்ட தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட பம்பரம் சின்னத்தில் தான் போட்டியிட்டோம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் திமுக தலைமையிலான கூட்டணியிலே நாங்கள் இடம்பெற்றிருந்த நேரத்தில் அன்றைக்கு அவர்கள் கேட்டுக்கொண்டதற்கிணங்க உதயசூரியன் சின்னத்திலே எங்கள் இயக்கம் போட்டியிட்டது. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டப்பேரவை தேர்தலில் மறுமலர்ச்சி திமுக தேர்தல் ஆணையத்தினுடைய விதிமுறைகளின்படி எங்களுடைய தனிச்சின்னத்தில் பம்பரம் சின்னத்தில் எங்களுக்கு உரித்தான ரிசர்வ்டு சின்னம், எங்களுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிற சின்னத்தில் நாங்கள் போட்டியிடுவதற்கான வாய்ப்பு இருந்ததானால் ஐந்து விழுக்காடு தே தொகுதிகளிலே ஏறத்தாழ பன்னிரண்டு தொகுதியில் நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் நின்றிருப்போமானால் பம்பரம் சின்னத்திலே போட்டியிட்டிருக்கிற முடியும். ஆனால் அதை விட குறைவான தொகுதிகளை பெற்ற காரணத்தினால் அவர்களும் உதயசூரியன் சின்னத்திலே போட்டியிட வேண்டும் என்று சொன்ன காரணத்தால் நாங்கள் போட்டியிட்டோம். ஆனால் இந்த தேர்தலிலே வரக்கூடிய இருபத்தி ஆறு தேர்தலிலே அந்த பிரச்சனை இல்லை. ஏனென்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் திருச்சிராப்பள்ளி தொகுதியிலே எங்களுடைய முதன்மை செயலாளர் தோழர் durai vaiko பம்பரம் சின்னம் எங்களுக்கு இல்லை என்றாலும் கூட எங் நாங்கள் கேட்ட நாங்கள் விரும்பி கேட்ட தீப்பெட்டி சின்னத்தை தேர்தல் ஆணையம் ஒதுக்கீடு செய்தது. அந்த சின்னத்திலே போட்டியிட்டு ஒரு சுயேட்சை சின்னம் அது. அந்த சின்னத்தை ஒரு பதினைந்து நாட்களுக்குள்ளே அந்த தொகுதி முழுவதும் எடுத்து சென்று ஏறத்தாழ மூணு லட்சத்தி பதிமூணாயிரம் வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி பெற்றார். எனவே அதை அடிப்படையாக கொண்டு வரக்கூடிய தேர்தலில் குறைவான சீட்டு கொடுத்தாலும் கூட எங்களுக்கு அந்த தீப்பெட்டி சின்னம் கிடைப்பதற்கான வாய்ப்பு தேர்தல் ஆணையத்தினுடைய விதிமுறைகள் படி இருக்கிறது. எனவே எங்களுடைய இயக்கத்தினுடைய தனித்தன்மை மறுமலர்ச்சி திமுக என்று தொடர்ந்து இந்த முப்பத்தோரு ஆண்டுகளாக தமிழ்நாட்டின் நலனுக்காக ஒரு திராவிட இயக்கத்தினுடைய இன்னொரு கூறாக செயல்படுகிற நாங்கள் எங்களுடைய தனித்தன்மையை தனி அடையாளத்தை நிலைநாட்ட வேண்டும் என்பதற்காக எங்களுடைய விருப்பத்தை தெரிவித்திருக்கிறோம்.
உங்களுடைய விருப்பம் நீங்க தெரிவிச்சிருந்தீங்க, அதுல உறுதியா இருக்கீங்களா? இப்ப நடக்கக்கூடிய சூழல்லாம் பார்க்கும்போது நீங்க அதை மறுபரிசீலனை செய்ய வாய்ப்பு இருக்கா?
இல்லை, உறுதியாக இருக்கிறோம். போன முறை காமன் சிம்பிளுக்கான வாய்ப்பு இல்லை போன தேர்தலில், எப்போதுன்னா இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல். ஆனால் இன்றைக்கு ஒரு காமன் சிம்பிளாக எப்படி விடுதலை சிறுத்தைகள் கட்சி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலே போட்டியிட்டு ஒரு ஒரு தொகுதியிலே அவர்கள் ரெண்டு தொகுதி போட்டியிட்டார்கள். ஒன்று உதயசூரியன், ஒன்று பானை சின்னத்திலே திருமாவளவன் அவர்கள் போட்டியிட்டார்கள். அவர்கள் அதை காட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலிலே அவர்கள் ஒரு எம்பி இருக்கிறார்கள். அவர்கள் வெற்றி பெற்ற சின்னத்தை காட்டி எப்படி இருபத்தி ஒன்றிலே அவர்கள் அந்த சின்னத்தை கை கிடைத்ததோ அவர்களுக்கு அதே சட்ட விதிமுறைகள் எங்களுக்கு பொருந்தும். ஒரு தொகுதியிலே போட்டியிட்டு தீப்பெட்டி சின்னத்திலே வென்றிருக்கிறோம். எனவே தேர்தல் ஆணையத்தினுடைய விதிமுறைகள் அதற்கு இடம் கொடுக்கிற காரணத்தினால் எங்களுக்கு இப்பொழுது காமன் சிம்பிள் என்று சின்னம் கேட்டால் அதை அடிப்படையாக வைத்து தீப்பெட்டி சின்னத்தை கொடுப்பதற்கு தேர்தல் ஆணையம் வழி இருக்கிறது. எனவே நாங்கள் விரும்புகிறோம்.
இப்போ இன்னைக்கு நடந்த நிகழ்வுகளை பார்க்கும்போது ஒரு வார்த்தை நம்ம கிட்ட சொல்லிட்டு பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிற வருத்தம் உங்களுக்கு இருக்கா?
நிச்சயமாக இருக்கிறது.
தலைவர் வைகோவிடம் சொன்னீங்களா? அவங்க என்ன சொன்னாங்க? அவருடைய கவனத்துக்கு இந்த விஷயம் கொண்டு செல்லப்பட்டதா?
எல்லாவற்றையும் தலைவர் தலைவர் வைகோ அவர்கள் கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆனா எந்த ஒரு முடிவும் எடுக்கல, கவனிச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாமா?
நாங்கள் எடுத்த நாங்கள் எடுத்த முடிவிலே மறுமலர்ச்சி திமுக என்ன முடிவை ரெண்டாயிரத்தி பதினேழு டிசம்பர் மூன்றாம் தேதி நடைபெற்ற உயர்நிலைக்குழு மாவட்ட செயலாளர் கூட்டத்திலே இந்துத்துவ மதவாத சக்திகளுக்கு தமிழ்நாட்டில் இடம் தந்துவிடக் கூடாது என்பதற்காக திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான மதசார்பற்ற கூட்டணியிலே இணைகிறோம் என்று எடுத்த முடிவிலே இன்று வளைவிலே நாங்கள் அதில் எல்லளவும் எங்களுடைய நிலையிலே எந்த மாற்றமும் இல்லை. அதிலே தொடர்ந்து நாங்கள் அதை எங்கள் தலைவர் வைகோ அவர்கள் பொதுக்குழுவிலே பேசுகிற பொழுது சொன்னார்கள், பத்திரிகையாளர்களை சந்திக்கிற போது சொன்னார்கள். ஆனால் திட்டமிட்டு ஒரு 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 வார காலமாக மறுமலர்ச்சி திமுக பாரதிய ஜனதா கட்சியோடு பேசிக் கொண்டிருக்கிறது, அல்லது அந்த கூட்டணியின் சார்பில் எங்களுடைய durai vaiko அவர்கள் முதன்மை செயலாளர் மத்திய அமைச்சராக போறார் என்றெல்லாம் ஒரு நேரட்டிவ் அதை உருவாக்கி அதை செட் செய்து தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அது யார் பின்னணியில் இருக்கிறார்கள் என்று எங்களுக்கு தெரியவில்லை. அதனால்தான் எங்கள் தலைவர் பத்திரிகையாளர் சந்திப்பிலே பொதுக்குழு முடிந்த போது மிக தெளிவாக சொன்னார், எந்த ரகசிய பேரமும் அவசிய பேச வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாது. எங்களை பொறுத்தவரையிலே நாங்கள் வெளிப்படையாக எங்களுடைய நிலைப்பாட்டை என்றைக்கும் தெரிவித்து வந்திருக்கிறோம். ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்திருந்த நேரத்திலே கூட நரேந்திர மோடி அவர்கள் பிரதமர் பொறுப்பை ஏற்பதற்கு முன்பு எங்கள் தலைவர் வைகோ வந்து தோற்று போயிருந்தாலும் கூட அவரை அமைச்சரவையில் சேர்க்க வேண்டும் என்பதற்கான முயற்சிகளிலே பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமை ஈடுபட்டது. ராஜ்நாத் சிங் அவர்கள் எங்கள் தலைவரை அழைத்து நீங்கள் இடம்பெற வேண்டும் என்று சொன்னார். அப்பொழுது என்னுடைய தலைவர் சொன்னார்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதில் மத்திய அமைச்சரவையில் இடம்பெற வேண்டும் என்பதற்காக என்னிடத்திலே அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்களும் அத்வானி அவர்களும் மிகுந்த விருப்பம் தெரிவித்து என்னை வற்புறுத்திய நேரத்திலே கூட நான் அதை ஏற்கவில்லை. எங்கள் இயக்கத்தை சேர்ந்த ரெண்டு பேரை நான் அமைச்சராக்கினேன், நான் அமைச்சராக விரும்பவில்லை என்று அன்றைக்கே மருத்துவன் நான் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். நான் தேர்தலிலே எங்கள் விருதுநகர் தொகுதியிலே இருந்து எங்கள் மக்கள் எங்களை என்னை தோற்கடித்திருக்கிற இந்த நிலையிலே நான் மத்திய அமைச்சரவையை எந்த காலத்திலும் நான் இடம்பெறுவதில்லை என்று முடிவெடுத்திருக்கிறேன், நாங்கள் அதை விரும்பவில்லை என்று அவர் சொன்னதற்கு பிறகு அவர்கள் சொன்னார்கள், அப்படி என்றால் வெளிமாநிலத்திலிருந்து, குறிப்பாக ராஜஸ்தான் மாநிலத்திலிருந்து உங்களை தேர்ந்தெடுத்து நாங்கள் ஆஹ் மாநிலங்களவைக்கு அனுப்புகிறோம், நீங்கள் மத்திய சபையில் இடம்பெற வேண்டும் என்று ரெண்டாயிரத்தி பதினாலில் கேட்டபோது கூட அது முடியாது என்று சொன்னால், ஆனால் மறுநாள் மத்திய அமைச்சரவை பதவி ஏற்கிற நேரத்திலே ராஜபக்சே அறித்த காரணத்தினால் ஒரு தமிழ் இனத்தை படுகொலை செய்த ஒரு கொலைகாரர் ராஜபக்சேவை கொண்டு வந்து நீங்கள் சிவப்பு கம்பள மரியாதை கொடுத்து அழைக்கிறீர்களே, இது வெந்த புண்ணிலே வேல் பாய்ச்சுவதை போல இருக்கிறது, அவர் அழைப்பை நிராகரிக்க வேண்டும், அவரை அழைக்க கூடாது என்று நேரடியாக போய் பார்த்து பிரதமர் பதவி ஏற்க இருந்த நரேந்திர மோடி அவரிடத்திலே எங்கள் தலைவர் சொன்னார். ஆனால் நான் அழைப்பு விடுத்து விட்டோமே, என்ன செய்ய முடியும் என்று சொன்ன பொழுது உடனடியாக அவர் மோடி அவர்கள் பதவி ஏற்கிற தருணத்தில் அதே நேரத்திலே கருப்பு கொடி காட்டி ஜந்தர் மந்திரிலே கைதாகி சிறையில் அடைக்கப்பட்டார் எங்கள் தலைவர் வைகோ. எனவே எந்த நிலைப்பாடாக இருந்தாலும் வெளிப்படையாக வெட்ட வெளிச்சமாக மறுமலர்ச்சி திமுக எங்கள் இயக்கத்தினுடைய உயர்நிலை குழு, மாவட்ட செயலாளர்கள் கூட்டம், நிர்வாக குழு போட்டு அறிவிப்பை தவிர எந்த ரகசிய பேச்சுக்கும் இதுவரையிலே பேரத்துக்கும் இடம் தந்தது கிடையாது.
கூட்டணி விஷயத்துல விசிகாவை நோக்கி இந்த கேள்விகள் அடிக்கடி வைக்கப்படுது. ஆனா திருமாவளவன் ரொம்ப உறுதியா சொல்றாரு, எத்தனை இடங்களில் போட்டியிடுகிறோம் என்பதெல்லாம் முக்கியம் அல்ல, கொள்கை தான் முக்கியம், இடங்களை விட கொள்கை முக்கியம்னு உறுதியா சொல்றாரு. இந்த கூட்டணியில தான் நான் இருப்பேன், எல்லா கூட்டணிக்காக வந்த வாய்ப்புகளையும் கூட்டணி கதவுகள் அனைத்தையும் நான் க்ளோஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்றாரு. மதிமுக அப்படியான ஒரு நிலைப்பாட்டில் இருக்கா?
கொள்கை அடிப்படையிலே நாங்கள் மேற்கொண்ட முயற்சி, நாங்கள் எடுத்த நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கிறோம் என்று எங்கள் தலைவர் வைகோ அவர்கள் பிரகடனம் செய்திருக்கிறார். நாங்கள் எடுத்த நிலைப்பாட்டில் கிஞ்சிற்றும் நாங்கள் மாறவில்லை. மறுமலர்ச்சி திமுகவை பொறுத்தவரையிலே வெறும் தேர்தல் அரசியலுக்காக உருவான அரசியல் கட்சி அல்ல. தமிழ்நாட்டினுடைய அரசியல் வரலாற்றில் இன்றைக்கு முப்பத்தி ஒரு ஆண்டுகளை கடந்த முப்பத்தி இரண்டாவது ஆண்டிலே அடியெடுத்து வைத்திருக்கிற எங்கள் இயக்கம் தேர்தல் அரசியலில் வெற்றி பெற்று நாடாளுமன்றத்தில் சட்டமன்றத்திலே பெருவாரியாக இடம்பெற்றுதான் தமிழ்நாட்டுக்காக பாடுபட்டோம் என்று இல்லை. எங்கள் தலைவர் வைகோ அவர்கள் முல்லை பெரியாறு அணையை பாதுகாத்து கொடுத்திருக்கிறார். காவிரி பிரச்சனைக்காக போராடி இருக்கிறார். ஸ்டெர்லைட் ஆலையை இருபத்தைந்து ஆண்டு கால மக்கள் மன்றத்திலும் நீதிமன்றத்திலும் போராடி தடுத்து நிறுத்தி ஒற்றை மனிதனாக நான் உச்ச நீதிமன்றத்திலே வாதாடி அரசை நிர்பந்தித்து உச்ச நீதிமன்றம் அதை தடை செய்து நீதிமன்றங்கள் பார்வை அது மூடக்கூடிய அளவுக்கு வாதங்களை எடுத்து வைத்து தொடர்ந்து இடையறாது போராடி இருக்கிறார். நெய்வேலி பழுப்பு நிலக்கரி நிறுவனம் என்கிற பொதுத்துறை நிறுவனத்தை இரண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் வாஜ்பாய் அமைச்சரவையிலே ஐம்பத்தி ஒரு சதவீத பங்குகளை விற்பனை செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்த நேரத்திலே அதை தடுத்து நிறுத்துவதற்கு நாடாளுமன்றத்திலே இரண்டாயிரத்தி ரெண்டு மார்ச் பத்தொன்பதாம் தேதி சிறப்பு கவனஈர்ப்பு தீர்மானத்தை கொண்டு வந்து நாற்பது நிமிடங்கள் பேசி மறுநாள் வாஜ்பாய் அவர்களை இல்லத்திலே சந்தித்து இது பண்டிட் ஜவஹர்லால் நேருவும் காமராஜரும் இருக்கிற நேரத்திலே கொண்டு வந்த ஒரு பொதுத்துறை நிறுவனத்தை நீங்கள் தனியாருக்கு ஒப்படைப்பது சரியில்லை என்று வாதாடி முடிவை மாற்றி நெய்வேலி பழுப்பு நிலக்கரி நிறுவனம் தனியார் மயம் ஆகாதுங்கிற உறுதியை பெற்றுக் கொடுத்தது மட்டுமல்ல, இந்த இருபது ஆண்டு காலத்துக்கு முன்பே தனியார் கைக்கு போயிருக்கும் அது ஆயிரத்தி ஐநூறு கோடி லாபம் பெற்றுகிற என்எல்சி பொதுத்துறை நிறுவனத்தை பாதுகாத்தவர் எங்கள் தலைவர் வைகோ. எனவே தமிழ்நாட்டினுடைய உரிமைக்காக, தமிழ்நாட்டினுடைய நலனுக்காக தொடர்ந்து போராடுகிறார், வாதாடுகிறார், பதவிகளை எல்லாம் தாண்டி செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். ஆனால் கொள்கை அடிப்படையில் நாங்கள் இருக்கின்றது நாங்கள் எந்த முடிவையும் மாற்றவில்லை, நாங்கள் நிலையாக இருக்கிறோம். எங்கள் விருப்பத்தை, எங்கள் விழைவை, எங்கள் தோழர்கள் அங்கீகாரம் பெற வேண்டும் என்கிற எங்கள் விருப்பத்தை எங்களுடைய கட்சியினுடைய பொதுக்குழுவில் நாங்கள் சொல்லி இருக்கிறோம்.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய அரசியல் நிலைப்பாடுகளை எப்படி பாக்குறீங்க சார்? அவங்களுடைய அரசியல் நகர்வுகள் சரியான பாதையில போகுதா?
அதாவது அவர்களுடைய அரசியல் களத்துக்கே இன்னும் அவர் வெளியில வரலையே, அரசியல் களத்துக்கு அவர் வெளியே வரவில்லை. அவர் வர வேண்டும். அவருடைய கருத்துக்களை அவ்வப்போது அறிக்கைகளாக வந்து கொண்டிருக்கிறதே தவிர இன்னும் களம் அவருக்கு தயாரானது போல தெரியவில்லை. மக்களை சந்தித்து வந்து அவருடைய நிலைப்பாட்டை உறுதியாக எடுத்துக்காட்டி தமிழக மக்கள் மத்தியிலே அவர் சுற்றுப்பயணம் செய்து அவருடைய அரசியல் அடிப்படையிலே அவர்கள் உருவாக்கி இருக்கிற கோட்பாடுகள், கொள்கைகள், அதை எந்த அளவுக்கு மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்கிறார், எந்த அளவுக்கு அதிலே உறுதியாக இருக்கிறார் என்பதெல்லாம் தெரிந்ததற்கு பிறகுதான் அது குறித்து நாம் ஆய்வு செய்ய முடியும், விமர்சனம் செய்ய முடியும்.
அவர் தன்னுடைய கொள்கை வழிகாட்டிகளையும் கொள்கையையும் பிரகடனப்படுத்தியிருந்தார் மாநாட்டிலேயே. விஜய் கட்சியினுடைய கொள்கையோடு உங்களுக்கு ஏதாவது முரண்பாடு இருக்கா, இல்ல இது தமிழ்நாட்டுக்கான கொள்கை தான் அப்படின்னு ஏத்துக்கிறீங்களா?
தமிழ்நாட்டின் பிரசித்தி பெற்ற தலைவர்கள், அது தந்தை பெரியாராக இருந்தாலும், அவர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களாக இருந்தாலும், டாக்டர் அம்பேத்கராக இருந்தாலும், அவர் கொள்கை வழிகாட்டிகள் என்று தலைவர்களை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். அந்த தலைவர்கள் ஒரு ஒரு கட்சிக்கோ ஒரு இயக்கத்துக்கோ தொடர்ந்து சொந்தம் என்று சொல்ல முடியாது. அவருடைய தத்துவங்கள், பெரியாருடைய தத்துவம், அம்பேத்கர் அவருடைய தத்துவங்கள், அவைகளெல்லாம் காமராஜர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் ஆஹ் பெருந்தலைவருடைய அரசியல் கோட்பாடுகள், அவர் வழி அவருடைய அவர் பின்பற்றிய நெறிமுறைகள் எல்லாம் எல்லா கட்சியும் அதை ஏற்று செயல்படுத்த முன்னே முன்னுக்கு வர வேண்டும். அதை அவர் அவர்கள் கொள்கை வழிகாட்டிகளாக வைத்திருக்கிறார்கள். அது நல்லதுதான்.
நீங்க இன்னும் முடிவெடுக்கல, எல்லாத்தையும் கவனிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்றீங்க. வைகோ அவர்களுக்கும் durai vaiko அவர்களுக்கும் கூட்டணி விஷயத்துல ஒருமித்த கருத்து இருக்கா?
இல்ல, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையில் எங்கள் தலைவர் வைகோ அவர்கள் தலைமை நிர்வாகிகளோடு உயர்நிலை குழுவிலே மாவட்ட செயலாளர் கூட்டத்திலே கலந்து பேசி ஜனநாயக அடிப்படையில் தான் இதுவரையிலே எல்லா முடிவுகளையும் அறிவித்திருக்கிறார்கள். இதிலே இப்படி யுக்தியாக வைகோ எடுக்கிற முடிவு, durai vaiko எடுக்கிற முடிவு என்பதெல்லாம் கிடையாது. கட்சியினுடைய தலைமை நிர்வாகிகள், அதை போல கட்சியில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள், உயர்நிலை குழு உறுப்பினர்கள், இன்னும் சொல்ல போனால் நிர்வாக குழு, இவையெல்லாம் கூடிதான் விவாதித்து விடிய விடிய விவாதித்திருக்கிறோம். பல அரசியல் நகர்வுகளில், சட்டப்பேரவை தேர்தல்களில் கூட்டணி தொடர்பான விவாதங்கள் நடந்த நேரத்திலே எங்கள் இயக்கத்தில் காலையில் பத்து மணிக்கு தொடங்கியது மறுநாள் காலை நாலு மணி வரையிலே விவாதித்து கருத்துக்களை கேட்டு முடிவெடுத்திருக்கிறார். எனவே எங்கள் தலைவர் அவர்கள் ஜனநாயக முறைப்படி அந்த முடிவை அறிவிப்பார்கள். இதிலே அவருக்கு அவருடைய கருத்தை இவர் ஏற்கிறாரா, இவருடைய கருத்தை அவர் ஏற்கிறாங்கிற பேச்சுக்கே இடம் கிடையாது.
வைகோ அவர்கள் வந்து மத்திய அமைச்சர் பதவி அவரை தேடி வந்த போதும் அதை வேண்டாம்னு சொன்னவர் அப்படிங்கிறத பதிவு பண்றீங்க. வெளியில சொல்றதை நம்ம விட்டுருவோம், பாஜகவோடு பேசுறீங்க இல்ல அவங்க பேசுறாங்கன்றதுக்குள்ள நான் போகல, அந்த கேள்வியும் கேட்க விரும்பல. மத்திய அமைச்சர் durai vaiko அப்படிங்கிறத சொல்றாங்க. durai vaiko மத்திய அமைச்சராக பார்க்க வேண்டும் என்கிற எண்ணம் மதிமுக தொண்டர்களுக்கு இருக்கா?
அது இருக்கும். ஆனா அதுக்கான சாத்தியக்கூறு இப்போது எங்கே இருக்கிறது? நாங்கள் ஒரு கொள்கை நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கிறோம். அதாவது காங்கிரஸ் தலைமையிலான இந்தியா, அதாவது இந்தியா கூட்டணியின் சார்பில் வெற்றி பெற்று திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையிலான இந்தியா கூட்டணியில் வெற்றி பெற்று நாடாளுமன்றத்திலே எங்கள் durai vaiko அவர்கள் திருச்சி எம்பியாக இருக்கிறார். அதற்கான எதிர்கட்சி வரிசையிலே அமர்ந்திருக்கிறோம். இதிலே மத்திய அமைச்சராவதற்கான வாய்ப்பு எங்கே இருக்கிறது? கொள்கை அடிப்படையில் நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியோடு முரண்படுகிறோம். இந்துத்துவ சக்திகள் இடம் தந்து விடக்கூடாது என்பதிலே உறுதியாக நாங்கள் வலதுசாரி சித்தாந்தத்தை எதிர்த்து களம் காண்கிறோம். எங்களுடைய கோட்பாட்டுக்கு எதிராக, திராவிட சித்தாந்தத்திற்கு எதிராக அவர்கள் தொடர்ந்து தமிழகத்தை பொறுத்தவரையிலே அவர்கள் இந்தியாவிலே எந்த மாநிலமும் அடிபணியவில்லை.
ஆர் எஸ் எஸ் கோட்பாட்டுக்கு அடிபணியாத மாநிலமாக இருக்கிற தமிழ்நாட்டில் அவர்கள் கால் ஊன்றுவதற்கு தொடர்ந்து முயற்சிக்கின்ற பொழுது இன்றைக்கு மத்திய அமைச்சராக வாய்ப்பு எதுவும் கிடையாது. எனவே நாங்கள் அந்த அந்த நிலைப்பாடு. ஆனால் எதிர்காலத்தில் அடுத்த தேர்தலுக்கு பிறகு நிலைமைகள் மாறலாம். ஆனால் அப்பொழுது எங்களை பொறுத்தவரையிலே நாங்கள் எடுத்த கொள்கை நிலைப்பாட்டிலே உறுதியாக இருப்போம்.
நன்றி சார், நிறைய கேள்விகளுக்கு மிக தெளிவான பதில்களை கொடுத்தீங்க. மிக்க நன்றி.